ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம சேனலில், நம்ம honey cook சேனலில் இஞ்சி கொத்து செய்யலாம். அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அது வந்து ரொம்ப டேஸ்டியாக, ரொம்ப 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 சூப்பராக டேஸ்டியாக ரொம்ப செமையாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறமா நீங்கள் இதே தான் செய்ய ஆரம்பிப்பீங்க. பாருங்கள், இது எவ்வளோ சாப்பிட்டு பிஸ்கட் மாதிரி தான் இருக்கும். இது ஒரு பிஸ்கட்டு டேஸ்ட்டில் தான் இருக்கும். நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். அதுக்கு முந்தைய என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் ஒன் பண்ணிடுங்க. வாங்க, நம்ம அதுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். முதல்ல ஒரு மெஷர்மெண்ட் கப்பு, நீங்கள் எந்த கப்பு வேணாலும் எடுத்துக்கலாம். அந்த கப்பில் 4 கப்பு மாவு, மைதா மாவு. இதை நீங்கள் கோதுமையில் வேணாலும் செஞ்சுக்கலாம். மைதா மாவு வேணான்னு நினைக்கிறவங்க கோதுமையில் செஞ்சுக்கோங்க. 4 கப்பு மாவு, கொஞ்சம் ஒரு சிட்டிகை உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. இதை கொஞ்சம் கலந்து விட்டுட்டு 4 கப்பு மாவுக்கு 1 கப்பு சர்க்கரை, சுகர் 1 கப்பு போட்டு அதை நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வாசனை தேவைன்னா நீங்கள் சுக்கு சேர்த்துக்கலாம், இல்லை ஏலக்காய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எது பிடிக்குதோ சேர்த்துக்கலாம். இப்போ ஆனால் நான் ஒன்றுமே சேர்க்காம தான் இப்போ நான் பண்ணுறேன். இப்போ வந்து அது பவுட்ரு பண்ணியாச்சு. பாருங்கள், சர்க்கரையை பவுட்ரு பண்ணியாச்சு. இப்போ அந்த சர்க்கரையும் அதோடு கலந்துக்கலாம். உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் கூட வேணும்னா இன்னும் கொஞ்சம் சர்க்கரை கூட சேர்த்துக்கோங்க. சும்மா கொஞ்சம் ஒரு 1/4 கப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு நெய் நல்லா சூடு பண்ணி ஊற்றுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் சும்மா சொல்கிறது. சூடாகலாம் ஊற்ற வேண்டாம். ரொம்ப நெய் கெட்டியாக இருந்தாக்கா பாருங்கள், கப்பில் நான் 3/4 கப்பு எடுத்திருக்கேன். கெட்டியாக இருந்தால் கொஞ்சம் அதை மெல்ட்டு பண்ணி ஊற்றுங்க, அவ்வளோதான். கொதிக்க வச்செல்லாம் ஊற்ற வேண்டாம். இப்போ இது நெய்யும் எண்ணெயும் கலந்துக்கலாம். கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெயும் விட்டுட்டு மீதிக்கு எண்ணெய் விட்டும் கலந்தும் செய்யலாம். வெறும் நெய்யிலே தான் செய்யணும் அப்படிங்கிறது இல்லை. நம்ம சமையல் குக்கிங் ஆயில் வந்து ஏதாவது வாசனை இல்லாத ஆயில், அதை விட்டுட்டு இதை நல்லா மாவில் கலந்து பாருங்கள், பிசைஞ்சு நல்லா எல்லா மாவுலையும் அந்த எண்ணெய் படுற மாதிரி பிசைஞ்சிருங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வச்சு செய்யலாம், பிஸ்கட் மாதிரியே இருக்கும். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து தேங்காய் பால் வந்து நான் ஒரு மீடியம் சைஸ் தேங்காயில் ஒரு மூடியில் நல்லா திக்காக பால் எடுத்தேன், அவ்வளோதான். ரொம்பலாம் இல்லை, மீதி பால் கூட கொஞ்சம் மிஞ்சிருச்சு. அந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பாலை விட்டு நம்ம பிசையணும். எல்லா பாலையும் ஊற்றிட்டோம்னா அது அவ்வளோவா சரி வராது. ஏன்னாக்கா அது சுகர் சேர்த்துருக்கோம்.
கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம பிசையணும். ஏன்னா இது வந்து அப்படியே ஊற்றினோம்னா ரொம்ப தண்ணி ஆகிடும். சர்க்கரை சேர்த்துருக்கோம், அதனால ரொம்ப இலக்கம் கொடுத்துரும் மாவு. அதுக்காக பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அந்த தேங்காய் பாலை விட்டு நீங்கள் பிசைஞ்சிக்கலாம். இது வந்து ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். எந்த ஒரு நான்வெஜ்ஜு முட்டை கிட்ட எதுவுமே நம்ம சேர்க்கல. பாருங்கள், நம்ம வாசனை கூட நான் எதுவுமே சேர்க்கல. இதே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், உங்களுக்கு என்ன வாசனை பிடிக்குமோ அதை சேர்த்துக்கலாம். பிஸ்கட் தான் இது, இஞ்சி கொத்துன்னு சொல்லுவாங்க. நல்லா பிசைஞ்சிடணும். பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டு அரை மணி நேரம் மூடி வச்சுருங்க. உங்களுக்கு மைதாவில் சாப்பிடக்கூடாதுன்னாக்கா நீங்கள் கோதுமை மாவில் செஞ்சுக்கலாம். மூடி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் விட்டுருங்க, ரெஸ்ட்டில் விட்டுருங்க. இது வந்து ரொம்ப செய்கிறதெல்லாம் ஈஸி தான், அவ்வளோதான். இப்போ வந்து எடுத்து நல்லா பிசைஞ்சிருங்க. திரும்பவும் நல்லா பிசைஞ்சிடணும். அந்த மாவு பிசைகிறதுல தான் நல்லா இருக்கும். நல்லா அழுத்தி அழுத்தி நல்லா பிசைஞ்சிட்டு அதை எடுத்து நம்ம சப்பாத்தி மாதிரி தேய்ச்சிக்கலாம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. எத்தனை நமக்கு பிடிச்ச மாதிரி சைஸில் நம்ம செஞ்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு குக்கீஸு அச்சு வச்சுருந்திங்கன்னா அதில் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நமக்கு எப்படி பிடிக்குதோ அதுதான் நமக்கு பிடிக்கும். இப்போ நான் வந்து எனக்கு அவ்வளோ இந்த சைஸு இந்த ஷேப்பெல்லாம் அவ்வளோ கரெக்டாக எனக்கு செய்ய தெரியலை. நான் மாவெல்லாம் கரெக்டாக எல்லாமே செஞ்சுட்டேன். ஆனால் இது வந்து எனக்கு அவ்வளோவா வராது. இன்னொருத்தர் தான் செஞ்சு தருவாங்க. நான் எண்ணெயில் போட்டு எடுப்பேன். பட் ஆனால் வந்து இப்போ எண்ணெயில் போட்டு எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை, அது செஞ்சு தரத்துக்கு ஆள் இல்லை. அதனால் நானே செய்கிறேன். வீட்டில் ஒருத்தர் இல்லாதனால நானே இப்போ இது பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி பண்ணிவிட்டு இதில் கத்தி வச்சு பாதி இதுக்கு கீறி விட்டுருங்க. கீறி விட்டு அதை வளைச்சி விட்டிங்கனாலே போதும், இஞ்சி மாதிரி ஷேப் கிடச்சிரும் நமக்கு. அது பொரித்து எடுத்தது இஞ்சி மாதிரியே இருக்கும். இல்லை நான் எல்லா ஷேப்பும் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இதை நல்லா க்யூப் மாதிரி கட் பண்ணிக்கோங்க, பெருசு பெருசாக. இதை கட் பண்ணி எடுத்துட்டு இதை வந்து நம்ம பின்னல் பலகாரம்னு சொல்லுவாங்க, பணியாரம், சீப்பு பணியாரம், இஞ்சி கொத்து பணியாரம், நம்ம என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். இது நிறைய இதுக்கு பேர் இருக்குது. இதை மூணு மூணு கோடு போடுங்க. இந்த கத்தியில் மூணே மூணு கோடு தான் போடணும். 3 கோடு போட்டு அதை எடுத்துட்டு அது எப்படி செய்யறதுன்னு பாருங்கள். இது இப்படி செஞ்சாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு ஒன் சைடை அந்த தலைப்பு ஒன் சைடு அதை எடுத்து அந்த நடுவில் உள்ள அந்த ஹோலில் விட்டு இப்படி திருப்புனிங்கன்னா பின்னல் மாதிரி கிடைக்கும் நமக்கு. இது மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு வச்சுக்கலாம் பின்னல் பணியாரம். இல்லையா உங்களுக்கு நீங்கள் அச்சு வச்சுருந்தா அச்சில் கூட செஞ்சிடலாம் ஈஸியாக. எப்படி செஞ்சாலும் நம்ம திங்க தான் போகிறோம். அது கவுண்டமணி சொல்கிற மாதிரி கோழி குருடாக இருந்தாலும் குழம்பு ருசியாக இருக்கும். அது மாதிரி தான் இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் எப்படி செஞ்சாலும் அதே டேஸ்ட்டு தான், அதே தான். ரொம்ப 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 டேஸ்டியாக இன்னும் செஞ்சு சாப்பிட்றதுக்கு கெடாமல் வச்சுக்கிட்டு சாப்பிட அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ இது மாதிரி சீப்பு மாதிரி செஞ்சுக்கலாம். நான் நிறைய எல்லா மாடலுமே செஞ்சு காட்டுறேன். உங்களுக்கு எது பிடிக்குதோ அந்த மாடலை நீங்கள் செஞ்சுக்கோங்க. இல்லை சும்மா டைம் அண்ட் டைமனாக பண்ணி கூட நீங்கள் பொரித்து எடுத்து வச்சுக்கலாம். நமக்கு எது நம்மளோட சாய்ஸ் தான், நம்ம தான் சாப்பிட போகிறோம். அதனால நம்ம எப்படி வேணாலும் நம்ம செஞ்சுக்கலாம். இது பொரித்து எடுத்தோம்னா இஞ்சி மாதிரி இருக்கும், பார்க்குறதுக்கு இஞ்சி மாதிரி வடிவத்தில் இருக்கும். ஆனால் திருப்புறதுக்கு வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக திருப்பணும். ஏன்னா அவ்வளோ ஒரு பிறந்த குழந்தைய நம்ம கையாளுற மாதிரி அழகாக அந்த மாதிரி கொடுத்து அடியில் கொடுத்து தான் திருப்பி விடணும். ஏன்னா அப்படியே அது மெல்ட்டாகி இருக்கும். நிறைய எண்ணெயெல்லாம் விட்டு பிசைஞ்சிருக்கோம்ல, எண்ணெய் நெய். அதனால் அதை மெதுவாக பார்த்து பெரட்டி திருப்பி விட்டு எடுக்கணும். இப்போ வந்து அடுப்பு மட்டும் சிம்மில் தான் இருக்கணும். எண்ணெய் முதல்ல காஞ்சதும் அடுப்பை குறைச்சிடணும். மீடியமான எண்ணெய் ஆயில் சூடு இருக்கணும். அதில் அடுப்பு வந்து சிம்மில் இருந்தால் தான் இது கரெக்டாக பொன்னிறமாக எடுக்க முடியும். கொஞ்சம் போனாலும் உள்ளே வேகாது. இல்லைன்னா உடனே போட்டதுமே கருப்பாக செவந்து போயிடும். அதனால் கரெக்டாக சிம்மில் வச்சே சுடுங்க. முதல்ல எல்லாத்தையும் செஞ்சு வச்சுக்கிட்டு போயிட்டிங்கன்னா ரொம்பவே அடுப்புக்கிட்டே நின்று எடுத்து சுட்டுடலாம். மாவு போட்டு கொஞ்சம் மாவு போட்டு தேய்ச்சிக்கலாம். கொஞ்சம் அப்போ தான் கொஞ்சம் பெருசாக பரத்தி எடுக்க முடியும். பாருங்கள், இப்போ இது மாதிரி பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு நம்ம இதை எடுத்துக்கலாம். பட் ஆனால் நீங்கள் வந்து சீப்பு பணியாரம் மாதிரி செஞ்சுக்கலாம். இது ரொம்ப ஈஸி செய்யறதுக்கு. மாவெல்லாம் பிசையிறதெல்லாம் ரொம்ப ஈஸி தான். ரொம்ப இது செய்யறதுக்கு ஒருத்தர் செஞ்சு செஞ்சு கொடுத்தா நம்ம எண்ணெயில் நின்று எடுத்துடலாம். ரொம்ப சீக்கிரமாக எல்லாம் ரெடி ஆயிரும். ரொம்ப அப்படியே அழகாக சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டி. யார் வந்தாலும் சுட்டு வைக்கிறதுக்கும் எதில் செஞ்சேன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி வச்சா இது சீப்பு பணியாரம், பின்னல் பணியாரம், இஞ்சி கொத்து பணியாரம், எப்படி வேணாலும் சொல்லலாம். இது பாருங்கள், இப்போ வந்து நான் வந்து உங்களுக்கு சங்கு மாதிரி செஞ்சு காட்டுறேன். இது வந்து பின்னல் சங்கு மாதிரி செய்கிறதுனா நீங்கள் எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி சங்கு இது எப்படி செய்யணும்னா ஒரு மூளை எடுத்துகிட்டு 4 மூளையும் திரித்து விட்டுக்கணும்.
எடுத்துடலாம். அது வெந்துருச்சு, அதை எடுத்துடலாம். கொஞ்சம் அவ்வளோதான். இப்போ வந்து இதை வந்து பாருங்கள், இந்த மூலையை திரிச்சிக்கலாம். நீங்கள் சங்காக செஞ்சு கூட நம்ம பண்ணிக்கலாம். நமக்கு எந்த விருப்பமோ எது விருப்பமோ அதுதான் நம்ம செய்ய போகிறோம். ஆனால் டேஸ்ட்டுங்கிறது எப்படி செஞ்சாலும் அதே டேஸ்ட்டு தான். அந்த மூளையும் இந்த மூளையும் திருப்பி பின்பக்கமாக அந்த திரிச்சிருக்க அந்த ரெண்டு மூளையை சேர்க்கணும். சேர்த்துட்டு அப்படியே ரெண்டு பக்கம் திரிச்சு விட்டுட்டோம்னா சங்கு சூப்பராக சங்கு கிடைக்கும் நமக்கு. அது மாதிரி சங்கு பணியாரம் எது வேணாலும் நம்ம செஞ்சுக்கலாம். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப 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 டேஸ்டியான ஒரு ட்ரெடிஷ்னல். இது ரொம்ப பழைய காலத்தில் பாட்டி அவங்கெல்லாம் செஞ்சது தான் இது. இது இப்போ புதுசு இல்லை. இது வந்து முஸ்லீம்ஸில் சீரிலெல்லாம் வைக்கிறது, சீர் பணியாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய செஞ்சு சீரில் வைக்கணும். அப்படியே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் ஒன் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.